ஆபீஸ்க்கு அவசரமா கிளம்பும்போது கரெக்டா டிராஃபிக்ல மாட்டிப்பீங்களா? இல்ல மாச கடைசியில பார்த்து பைக் ரிப்பேர் ஆகி தேவையில்லாத செலவு வைக்குதா? சில சமயம் நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தோணும். அடடா, நம்ம நேரம் சரியில்லை போலியேன்னு நாமளே நம்மள நொந்துப்போம். ஆனா உண்மையிலேயே அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கா? இல்ல இதுக்கு பின்னாடி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய வேற ஏதாச்சும் பெரிய ரகசியம் இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்மள பல பேர் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த வார்த்தைய சொல்லிருப்போம், இல்லனா மனசுக்குள்ள நினைச்சிருப்போம், என் நேரம் சரியே இல்ல. வேலையில பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்துல சண்டையா இருக்கலாம், எது நடந்தாலும் அது நம்மள மட்டும் குறி வச்சு தாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இந்த உணர்வு உண்மையில எங்கிருந்து வருது, இதை எப்படி மாத்துறதுன்னு தான் இந்த முழுமையான அலசல்ல நம்ம பார்க்க போறோம்.
முதல்ல இந்த துரதிர்ஷ்டம் அப்படிங்கிற உணர்வு ஏன் வருதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒப்பீடு, ஒரு ஆழமான கதை, அப்புறம் அதுலேருந்து நாம கத்துக்கிட்ட பாடத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறதுன்னு படிப்படியா பார்க்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை இப்பவே தொடங்குவோம்.
நம்ம வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளை விட அந்த பிரச்சனைகளை நம்ம மனசு எப்படி பாக்குதுங்கிறது தான் நம்ம சந்தோஷத்தையோ துக்கத்தையோ முடிவு பண்ணுது. ஆமாங்க, பிரச்சனை வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு.
இதுக்கு புத்தர் சொல்ற ஒரு கருத்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். நம்ம துன்பத்துக்கு மூல காரணமே நம்மளோட எதிர்பார்ப்புகள் தானா. வாழ்க்கை எப்பவும் நாம நினைச்ச மாதிரி ரொம்ப சரியா நேர்மையா இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கிறோம். ஆனா வாழ்க்கையோட இயல்பே சில சமயம் ஏற்ற தாழ்வுகள் நிறைஞ்சதுதான். இந்த உண்மையை ஏத்துக்காத போதுதான் நமக்கு மன அழுத்தமோ கவலையும் ஏற்படுது.
சரி, ஒரே மாதிரியான சூழ்நிலையில ரெண்டு பேரும் எப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, அவங்க மனநிலை எப்படி அவங்க விதியே மாத்துதுன்னு ஒரு உதாரணத்தோட இப்ப நாம பார்க்கலாம்.
பாலா, ஆனந்த்னு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம். பாலா எதை எடுத்தாலும் ரொம்ப பதட்டப்படுவார். ஒரு வேலை கொடுத்தா அதுல மட்டும்தான் முழு கவனமும் இருக்கும். சுத்தி என்ன நடக்குதுன்னே பார்க்க மாட்டார். ஆனா ஆனந்த் ரொம்ப அமைதியானவர். எந்த சூழ்நிலையிலையும் இதுல நமக்கு என்ன புதுசா வாய்ப்பு இருக்குன்னு தேடுவார். அவங்க மனநிலை தான் அவங்க அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்குது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன ஆராய்ச்சி ரொம்ப அழகா சொல்லுது.
உளவியலாளர் ரிச்சர்ட் வைஸ்மேன் ஒரு சூப்பரான பரிசோதனை செஞ்சார். தங்களை அதிர்ஷ்டசாலின்னு சொல்ற ஒரு குரூப்பையும் துரதிர்ஷ்டசாலின்னு சொல்ற இன்னொரு குரூப்பையும் கூப்பிட்டு அவங்க கையில ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்து அதுல எத்தனை போட்டோ இருக்குன்னு என்ன சொன்னார். துரதிர்ஷ்டசாலின்னு சொன்னவங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்தி ஒவ்வொரு போட்டோவா எண்ணி நேரத்தை வீணடிச்சாங்க. ஆனா அதிர்ஷ்டசாலின்னு சொன்னவங்க திறந்த மனதோட அந்த பேப்பரை பார்த்தப்போ அதுல இருந்த ஒரு பெரிய அறிவிப்பை கவனிச்சாங்க. எண்ணுவதை நிறுத்துங்கள், இந்த பேப்பரில் 43 புகைப்படங்கள் உள்ளன. அது மட்டுமில்லாம நடுப்பக்கத்துல இதை சோதனையாளரிடம் கூறி $250 பரிசாக பெறுங்கள்னு எழுதியிருந்துச்சு. பாலா மாதிரி பதட்டமா இருந்தவங்க இந்த ரெண்டு வாய்ப்பையும் கவனிக்கவே இல்ல. ஆனா ஆனந்த் மாதிரி அமைதியா ரிலாக்ஸ்டா இருந்தவங்க சுலபமா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மன அழுத்தம் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற வாய்ப்புகளை மறைக்குது.
இந்த நவீன கால பரிசோதனையிலிருந்து ஒரு பழங்கான ஞானக் கதைக்கு போவோம். இந்த கதை நம்ம கண்ணோட்டத்தையே மாத்திர சக்தி கொண்டது. கொஞ்சம் கவனமா கேளுங்க.
ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு வயசான விவசாயி, ரொம்ப ஏழை. ஆனா ராஜாக்கள் கூட பொறாமைப்படுற அளவுக்கு அவர்கிட்ட ஒரு அழகான கம்பீரமான வெள்ளை குதிரை இருந்துச்சு.
ஒரு நாள் காலையில பார்த்தா அந்த குதிரையே காணோம். தப்பிச்சு ஓடிருச்சு. ஊரே கூடிருச்சு. ஐயோ பாவம், அந்த குதிரைய வித்திருந்தா எவ்ளோ காசு கிடைச்சிருக்கும், இப்ப பாரு எல்லாம் போச்சு, என்ன ஒரு கெட்ட நேரமாயா உனக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அந்த விவசாயி ரொம்ப அமைதியா சொன்னார், குதிரைங்க இல்ல, அவ்வளவுதான். இது நல்லதா கெட்டதான்னு யாருக்கு தெரியும்?
ஆனா ஆச்சரியமா ஒரு 15 நாள் கழிச்சு அந்த குதிரை திரும்பி வந்துச்சு. அது மட்டும் இல்ல, தனியா வரல, கூடவே 12 கம்பீரமான காட்டு குதிரைகளையும் கூட்டிட்டு வந்துச்சு. இத பார்த்த ஊரே மறுபடியும் கூடிருச்சு.
எல்லாரும் அடேங்கப்பா, நீதான்யா அதிர்ஷ்டசாலி, ஒன்னு போய் 13 திரும்பி வந்திருக்குன்னு கொண்டாடினாங்க. ஆனா அந்த விவசாயி அப்பவும் மாறாம சொன்னாரு, குதிரை திரும்பி வந்திருக்கு, அவ்வளவுதான். இது நல்லதா கெட்டதான்னு யாருக்கு தெரியும்?
அந்த விவசாயிக்கு ஒரே ஒரு பையன். அவன் அந்த காட்டு குதிரைகளை பழக்கப்படுத்த முயற்சி செய்யும்போது ஒரு குதிரை மேல இருந்து கீழே விழுந்து 2 காலையும் உடைச்சுக்கிட்டான். ஊர் மக்கள் மறுபடியும், ஐயோ என்ன ஒரு சாபம், இந்த வயசான காலத்துல உனக்கு துணையா இருந்த ஒரே பையனுக்கும் இப்படி ஆயிடுச்சே, அந்த குதிரைங்க வந்ததே ஒரு கெட்ட சகுனம்தான்னு பேச ஆரம்பிச்சாங்க.
ஆனா சில வாரங்கள்ல பக்கத்து நாட்டுக்கும் இவங்க நாட்டுக்கும் போர் வந்துச்சு. ஊர்ல இருந்த திடகாத்திரமான இளைஞர்கள் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி ராணுவத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா கால் உடைந்ததால விவசாயியோட மகனை மட்டும் விட்டுட்டாங்க. இது ஒரு சாபம்னு நினைச்ச விஷயம் இப்போ ஒரு வரமா மாறுச்சு. இந்த கதை எவ்ளோ ஆழமானது பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நிமிஷம் இந்த பதிவை பாஸ் பண்ணி ஒரு லைக் போடுங்க. சரி, இப்ப அந்த விவசாய மாதிரி நாமளும் எப்படி நம்ம வாழ்க்கைய அணுகிறதுன்னு பார்க்கலாம்.
அந்த விவசாயி நமக்கு கத்துக் கொடுத்த பாடத்தை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி ஒரு செயல் திட்டமா மாத்துறது? அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு 3 படி வழிமுறை இருக்கு.
ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது முதல்ல ஒன்னே ஒன்னு கேளுங்க. இந்த விஷயத்தை என்னால கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? பதில் முடியும்னா அதை மாத்த என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஒருவேளை பதில் முடியாதுன்னா, உதாரணத்துக்கு மத்தவங்களோட குணம் இல்ல டிராஃபிக் மாதிரி விஷயங்கள், அதை மாத்த முயற்சி பண்ணி உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. அதுக்கு பதிலா அதை பத்தின உங்க கண்ணோட்டத்தை மாத்துங்க.
கண்ணோட்டம்னா என்ன? அது ஒரு விஷயத்த நாம பாக்குற விதம், நம்ம எண்ணங்கள். வெளியில நடக்கிற சம்பவங்களை நம்மால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அந்த சம்பவங்களை எப்படி பார்க்கணும், எப்படி எடுத்துக்கணும்ன்றது 100% நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு. இதுதான் நமக்கான மிகப்பெரிய சக்தி.
சரி, அந்த டாக்டர் ரிச்சர்ட் வைஸ்மேன் செஞ்ச ஆராய்ச்சியில அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிக்கிறவங்களுக்கு பொதுவா 4 பழக்கங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சார். அந்த 4 பழக்கங்களை நாமளும் வளர்த்துக்கிட்டா நாமளும் நம்ம அதிர்ஷ்டத்தை உருவாக்கலாம்.
முதல் பழக்கம், வாய்ப்புகளை உருவாக்குறது. எப்பவும் அமைதியா புது விஷயங்களுக்கு திறந்த மனதோட இருங்க. ரெண்டாவது, கெட்டதுல இருந்து நல்லது தேடறது. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் ஒலிம்பிக்ஸ். வெள்ளி பதக்கம் வாங்கினவங்கள விட வெண்கல பதக்கம் வாங்கினவங்க தான் அதிகமா சந்தோஷப்படுவாங்களாம். ஏன்னா வெள்ளி வாங்கினவர் ஐயோ தங்கம் மிஸ் ஆகிடுச்சேன்னு நினைப்பார். ஆனா வெண்கல பதக்கம் வாங்கினவர் அடேங்கப்பா எப்படியோ ஒரு பதக்கம் ஜெயிச்சிட்டோம்னு நினைப்பார். அதிர்ஷ்டசாலிகள் எப்பவும் வெண்கல பதக்கம் வாங்கினவங்க மாதிரி தான் யோசிப்பாங்க. மூணாவது, உங்க உள்ளுணர்வை நம்புங்க. சில சமயம் மனசுக்கு சரியில்லைன்னு தோணும், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நாலாவது, நல்லது நடக்கும்னு நம்புங்க. நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ அதுக்கேத்த மாதிரி உங்க செயல்களும் அமையும்.
இப்போ நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னு சேர்த்து இந்த முழு விளக்க உரையோட மைய கருத்துக்கு வருவோம். உங்க வாழ்க்கைய மாத்திர சக்தி வெளியே எங்கேயும் இல்ல, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு.
இந்த ஒரு வரிய நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த விவசாயி மாதிரி குதிரை ஓடி போனது, பையனுக்கு கால் உடைஞ்சது, போர் வந்தது, இதை எதையுமே நம்மால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அது ஒரு சாபம்னு சொல்லி வருத்தப்படுறதா இல்ல அது ஒரு சம்பவம்னு ஏத்துக்கிட்டு அடுத்தது என்னன்னு பாக்குறதாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இதுதான் வாழ்க்கையோட உண்மையான ரகசியம்.
இனிமே உங்க வாழ்க்கையில நீங்க விரும்பாத ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே இது துரதிர்ஷ்டம்னு முடிவு பண்ணுவீங்களா? இல்ல அந்த விவசாயி மாதிரி இது நல்லதா கெட்டதான்னு யாருக்கு தெரியும்னு கொஞ்சம் பொறுமையா இருந்து பாப்பீங்களா? உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில நடந்த இது மாதிரி அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. இந்த பதிவு யாருக்காவது தேவைப்படுன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.